கல்யாண வீடுகளில் பார்த்தீங்கன்னா, இப்போ கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை, கல்யாண பொண்ணோட அண்ணன் தம்பி, கல்யாண மாப்பிள்ளையோட அக்கா தங்கச்சி இப்படி டான்ஸ் ஆடுறது வந்து ரொம்ப ஃபேஷனாக போச்சு. அதாவது பழக்க வழக்கம் மாதிரி ஆயிடுச்சு. இப்போது அந்த வரிசையில் இந்த தாத்தா பாட்டியும் சேர்ந்துட்டாங்க போல். வயசு 60 வயசாயிடுச்சு. அதாவது அவங்களுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும், அந்த வயசாயிடுச்சு. ஆனால் 20 வயசில் இருக்க மாதிரி டான்ஸ் ஆடுறாங்க பாருங்கள், தன்னை மறந்து. எவ்வளோ சந்தோஷம். எல்லா கடமைகளையும் முடிச்சிட்டோம். என் பேரன் பேத்தி கல்யாணத்தை நான் இந்த மேடையில் நின்று பார்த்துட்டேன். அப்போ அதே மேடையில் நான் டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லி ஆடுற இந்த தம்பதியை முடிஞ்சால் வாழ்த்துவோமா? சூப்பர்மா.
20ல ஆரம்பிச்சோம், இன்னமும் முடியலையே நம்மோட லவ் ஸ்டோரி தான்.
உன்னாட்டம் அழகி நாடெங்கும் பார்த்தேன் கிடையாது.
அட என்ன ஆசை குமரா, அன்பான தோழா.